ஆறு முப்பதான தேசிய பாதிகள் மகளிர் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி

ஓம் சரவண ஜோதியே நமோ நம சதநாத சண்முகநாத ஜோதி நம சத்குருநாதா சண்முகநாதா ரிட் பெரும் ஜோதி அகதீசாய சிவைய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம பரமானந்த சதாசிவ சர்க்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய ஓம் பரமானந்த சதாசிவ சர்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய தேசிகாய நம நம ஓம் பரமானந்த சதாசிவ ஆறுமுக அரங்கமகா தேசிகாயணமர்கிக திருவனிஞானம் விக்கும் திருவடிஞானம் சிவலோகம் சேர்க்கும் முக்தியே ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி ஓம் அகப்பை திருவடிகள் போற்றி ஓம் அஸ்வினி தேவர் திருப்படிகள் போற்றி ஓம் அத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் அனுமான் திருப்படிகள் போற்றி ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் நந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் அழுக சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் இடைக்காடர் திருவடிகள் போற்றி ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கடைபிள்ளை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கடவேலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றி ஓம் கண்ணிச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி ஓம் கமல முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கரூர் தேவர் திருவடிகள் போற்றி ஓம் கல்லூரி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கௌபால சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் மர் திருவடிகள் போற்றி ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி ஓம் காசிவர் திருவடிகள் போற்றி ஓம் காளாங்கிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் குகை நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி ஓம் குதம்பச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் மரகுருபரர் திருவடிகள் போற்றி ஓம் குரு தட்சாமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் குருராஜர் ராஜர் திருவடிகள் போற்றி ஓம் குறும்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பூர்மானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் கொங்கணேஸ்வரர் ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கமுனி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் சங்கலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றி ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சிவயோகமா முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சிவவாக்கியர் திருவடிகள் போற்றி ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுகப்பிரம்மர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றி ஓம் சூலமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சொருபானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் ஜமதக்னி திருவடிகள் போற்றி ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனாதனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனகுமாரர் திருவடிகள் போற்றி ஓம் ஜகநாதர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி கமரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி ஓம் தாய்மான சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருநாண சம்பந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி ஓம் திருமாணிக தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி ஓம் திருவள்ளுவர் திருப்படிகள் போற்றி ஓம் துர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் நாரதர் திருப்படிகள் போற்றிபடிகள் போற்றி ஓம் பட்டினத்தார் திருப்படிகள் போற்றி ஓம் பத்திரகிரியார் திருப்படிகள் போற்றி ஓம் பதஞ்சலியார் திருப்படிகள் போற்றி ஓம் பரத்வாசர் திருப்படிகள் போற்றி ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் பராசரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பிங்கள முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் பிடிநாக்கிசர் திருவடிகள் போற்றி ஓம் பெருகு மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் பீர் முகமதே திருவடிகள் போற்றி ஓம் புன்னாக்கீசர் திருவடிகள் போற்றி ஓம் புலத்தீசர் திருவடிகள் போற்றி ஓம் புலிப்பாணி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பூனை கண்ணார் திருவடிகள் போற்றி போகமகா ரிஷி திருவடிகள் போற்றி ஓம் மச்சமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றி ஓம் மயூரேசர் திருவடிகள் போற்றி ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி ஓம் மார்கண்டேயர் திருவடிகள் போற்றி ன் திருவடிகள் போற்றி ஓம் ரிஷி திருவடிகள் போற்றி ஓம் முத்தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் மெய்கண்ட தேவர் திருவடிகள் போற்றி ஓம் மவுனச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யாகோபு திருவடிகள் ஓம் யோகி முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் யோக சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ரோம ரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வரத ரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வர ரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வராகிமிகி திருவடிகள் போற்றி ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி ஓம் விஸ்வாமுத்திரர் திருவடிகள் போற்றி ஓம் வியாக்கிரமர் திருவடிகள் போற்றி ஓம் வியாசமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் என சித்தரிஷிகானங்கள் திருவடிகள் போற்றி போற்றி காண கரூரார் போகநாத கருணையுள்ள அகதீச சட்டநாத கொங்கனரும் கொங்கணரும் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவ கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் ஊர்மையுள்ள இடைக்காடா சண்டிகேச வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாயணமக அரங்கமகா தேசிகாயணமருமுக அரங்கமகா தேசிகாயணம அன்பர்கள் அனைவரும் தங்களுடைய வேண்டுதல்களை ஆசான் திருவடியில் மானசீகமாக வேண்டிக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறோம் ஓ மகத்தி சாயனம நிறைய பேர ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம் வாழ்கவே வாழ்கி திருவடி வாழ்கவேத்தான் பதம் வாழ்கவே வாழ்க மெய்ஞான தவன் தாள் வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே بخدمت توهان جي Okay. think the E Oh Oh